இன்றைக்கி நம்ம வீட்டிலையே கரும்பு இல்லாமல் கரும்பு ஜூஸ் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கலாம். அதில் ஹாஃப் கப் அளவு ஜாகரியை எடுத்து பொடி பண்ணி அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அரை துண்டு அளவு இஞ்சியை பொடுசாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட நாலுலேருந்து அஞ்சு புதினா இலைகளை ஃப்ரெஷ்ஷாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே ஹாஃப் லெமன் அதையும் புழிஞ்சு விட்டுட்டு விதை இல்லாமல் ஃபுல்லாக புழிஞ்சு விட்டுருங்க. இது கூட ஐஸ் க்யூப் நான் க்ரஷ் பண்ணி கொஞ்சமாக ஐஸ் க்யூப் சேர்த்துருக்கேன். நீங்களும் உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான அளவு தண்ணி ஊற்றி இப்போ இதை நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். இதை ஃபுல்லாக நல்லா பல்ஸ் மோட்லேயும் நார்மல் ஸ்பீட்லேயும் வச்சு கிரைண்ட் பண்ணி ஃபில்ட்ரு பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஜூஸ் ரெடி ஆகிடும். இப்போ ஒரு கிளாஸில் ஐஸ் க்யூப் போட்டுட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்க ஜூஸை ஊற்றிடலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான கரும்பு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது டேஸ்ட் அப்படியே கரும்பு ஜூஸ் மாதிரியே இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் Keerthi's Kitchen-க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.